இப்போது நாம் சில கேள்விகள் அமெரிக்கர்களை பார்த்து நாம் கேட்கலாம். என்ன கேள்வியெல்லாம் கேட்கலாம்? நீங்கள் உலகத்தில் பெரிய வல்லரசு, உங்ககிட்ட இல்லாத பணம் இல்லை, ஆயுதம் இல்லை, தொழில்நுட்பம் இல்லை, எல்லாம் உங்ககிட்ட குவிஞ்சிருக்கு. உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற ஒரு அரசு. அதான் ஒருவர் சொன்னார், நகைச்சுவையாகவோ சீரியஸாகவோ எப்படியோ, கடவுளுக்கு அடுத்தபடியாக அதிகாரம் பெற்ற ஒருவர் உலகத்தில் உண்டென்றால் அது அமெரிக்க அதிபர் தான் என்று. அவ்வளோ அதிகாரம் இருக்கு உங்ககிட்ட இருக்கு. ஆனால் நீங்கள் இதை வைத்துக்கொண்டு நல்லது செய்வதற்கு பதிலாக கெடுதலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பிற நாடுகளுடைய விவகாரத்திலே நீங்கள் மூக்கை நுழைக்கிறீர்கள், அரசாங்கங்களை மாற்றி அமைக்கிறீர்கள், பொம்மை அரசாங்கங்களை கொண்டு வருகிறீர்கள். உங்கள் நாட்டிற்கு ஜனநாயகம் வேண்டும் என்கிறீர்கள், ஆனால் பிற நாடுகளிலே நீங்கள் சர்வாதிகாரிகளை ஆதரிக்கிறீர்கள். உங்களுக்கு ஒத்துப்போகாத ஆட்சியாளர்களை கொலை செய்கிறீர்கள், அல்லது அவர்கள் மீது தடைகள், சாங்ஷன்ஸை விதித்து அவர்களை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியுமா என்று பார்க்கிறீர்கள். ரெண்டு நாடுகளுக்கிடையே சண்டையை உண்டாக்கிவிட்டு ஆயுத விற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி என்னென்ன அட்டூழியெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சு கொண்டிருக்கீங்க. இதற்கெல்லாம் ஒரு முடிவு வராது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? என்றால் ஒரு நாள் முடிவு வந்துதானே ஆக வேண்டும். உங்களை போன்றுதானே ஹிட்லர், முசோலினி இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் இந்த உலகத்தை ஆட்டி படைத்தார்கள். முஸ்லிம் நாடுகளிலே கூட சத்தாம் ஹுசைன், கத்தாஃபி, ஈரான் மன்னர் ஷா இவர்களும் வட்டார தாதாக்கள். அவர்கள் வட்டார தாதாக்கள். அந்த பகுதியிலே அவர்கள் தான் தாதாக்களாக இருந்து மக்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அவர் நிலையெல்லாம் என்னவாயிற்று? அதை யோசித்து பார்க்க வேண்டாமா?